மூன்றாவதும் பெண் குழந்தை. கணவன் செய்த செயல். தனத்துக்கு மூன்றாவது முறையும் பெண் குழந்தை தான் பிறந்தது. பிறந்த குழந்தையை அணைத்து கொண்டு அழும் மனைவியை சமாதானப்படுத்த முடியாமல் விழித்தான் செந்தில். தனம், இப்படியே ஓயாம அழாத புள்ள, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நம்ம புது பாப்பாவை பாரு, ரோசா பூ கணக்கா கொல்ல அழகு. குழந்தையை ஆசையாய் தொட்டு பார்த்தான். என்னையா உனக்கு விளையாட்டா இருக்கா? இந்த முறை நீ ஆம்பளை பிள்ளையோட தான் வரணும். பொட்ட பிள்ளைய தூக்கிக்கிட்டு வந்தேன்னா வீட்டிலே சேர்க்க மாட்டேன்னு உங்க அம்மா சொல்லிட்டே இருந்தாங்களே. இன்னைக்கு மத்தியானம் இங்க ஆஸ்பத்திரிக்கு வரும்போது கூட அப்படித்தானே சொல்லி அனுப்புனாங்க. அழுகையினுடனே தனம் புலம்பினாள். நீ கவலைப்படாத தனம், எனக்கு நீ வேணும். நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது. நான் காலையிலே வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பேசுறேன். இப்ப நீ நல்லா நிம்மதியா தூங்கு என்று சொல்லி தானும் ஆஸ்பத்திரி வராண்டாவில் போய் படுத்தான். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ராணியும் வேணியும் ஓடி வந்தனர். அப்பா அப்பா, எங்களுக்கு தம்பியா தங்கச்சியா என்ன பாப்பா பிறந்திருக்கு? அம்மா குட்டி பாப்பா எப்ப வருவாங்க? அம்மாவிடம் எப்படி சொல்வதுன்னு பயந்து கொண்டே வந்த செந்திலுக்கு குழந்தைகளின் உற்சாகம் தைரியத்தை கொடுத்தது. கண்ணுங்களா, நம்ம வீட்டுக்கு உங்களை மாதிரி தங்கச்சி பாப்பா வரப்போகுது. நாளை மறுநாள் அம்மாவும் குட்டி பாப்பாவும் வந்துடுவாங்க. எதிர்பார்த்தபடியே சமையலறையில் வேலையாயிருந்த அம்மா ஹாலுக்கு ஓடி வந்தாள். என்னடா சொல்ற, இந்த வாட்டியும் பொம்பளை பிள்ளைதானா? எனக்கு அப்பவே தெரியும் அவ வயித்தை வச்சு பொம்பளை பிள்ளைதான் பிறக்கும்னு. அதான் ராத்திரி ரெண்டு மூணு வாட்டி அந்த மனுஷன் தான் உங்க அப்பா போன் செஞ்சப்பெல்லாம் எடுத்து விஷயத்த சொல்லாம பம்மிக்கிட்டு கிடந்தையாக்கும். இப்ப என்ன, நான் தான் முன்னமே சொல்லிட்டேன்ல, ஆம்பளை பிள்ளைய பெத்தாதான் அவ இந்த வீட்டுக்கு வரணும். மூணாவதும் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. நான் சொன்னபடி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க அப்பா வீட்லயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. தங்கராசு காருக்கு சொல்லிடு, உன்னோட ஆட்டோ வேண்டாம். கொஞ்சம் கூட மனுஷத்தன்மை இல்லாம அம்மா பேசினான். செந்தில் கோபத்தை அடக்கி கொண்டான். அம்மாவை எதிர்த்து அவனால் பதில் பேச முடியாது. அம்மாவின் வளர்ப்பு அப்படி. அதற்குள் ஸ்கூலுக்கு போக தயாராக நின்று கொண்டிருந்த வேணி ராணி இருவரையும் தன்னுடைய ஆட்டோவில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே வந்தான். தைரியத்தை வரவழைத்து கொண்டு அம்மாவிடம் பேச ஆரம்பித்தான். ஏம்மா பெண் குழந்தை பிறந்ததுக்கு என் மனைவி என்னம்மா செய்வா? பாவம், எதுக்காக அவங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் விடணும்? அதெல்லாம் என்னால முடியாது. நான் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வருவேன். மகனுக்கு கோபம் வருகிறது என்று தெரிந்ததும் அவனை தாஜா செய்வது போல பேச ஆரம்பித்தாள் அம்மா. நம்ம வம்சம் தலைக்க ஒரு ஆம்பளை பிள்ளை வேணாமாடா ராசா, அதுக்கு தான் சொல்றேன். அவளை அவங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு அவ உறவை அத்துக்கிட்டு வந்துடுன்னு. என் சித்தப்பாரு பேத்தியே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அம்மா பேசுவதை கேட்க முடியாமல் செந்தில் காதுகளை பொத்தி கொண்டான். அவனையும் மீறி முதல் முறையாக அம்மாவிடம் ஆத்திரமாய் கத்தினான். நிறுத்துமா, விட்டா ரொம்ப தான் ஓவரா பேசுற. பெரிய சமாஸ்தானம் பாரு நம்ம வீடு.
ஆண் வாரிசு இல்லாம அழிஞ்சு போக. எனக்கு என் தனம்தான் வேணும். எங்க மூணு பொண்ணுங்களையும் நாங்க உழைச்சி படிக்க வச்சு வளர்ப்போம். என்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணு தான் கஷ்டமான ஆடிட்டர் பரீட்சையில இந்தியாவிலே முதல் மாணவியா வந்திருக்கா. அதுவரை மனைவிக்கும் மகனுக்கும் நடந்த வாக்குவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்த அண்ணாமலை மகனுக்கு சப்போர்ட்டாக பேச தொடங்கினார். பகவதி, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? பெண்ணோ ஆணோ ஆண்டவன் கொடுத்ததை சந்தோஷமாக ஏத்துக்காம ஏன் இப்படி அக்கிரமமாய் பேசுற? நீயும் ஒரு பொம்பளை தானே. மருமக பொண்ணு ரொம்ப நல்லவ, மகன் அவன் மேல உசிரே வச்சிருக்கான். அவங்கள பிரிச்ச பாவத்தை கொட்டிக்காத, நல்லா அனுபவிப்ப. பெரிய முனிவரோ சாபம் கொடுக்கிறீரோ, வாயை மூடிக்கிட்டு போயா. இந்த பாருடா மகனே, நான் சொன்னா சொன்னதுதான். போன் போட்டு எங்க சித்தப்பா மக கிட்ட நாளை மறுநாள் சம்மந்தம் பேச வர சொல்லி போட போறேன். நீ மட்டும் நான் சொன்னபடி செய்யாம உன் பொண்டாட்டியை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நான் நாண்டுகிட்டு செத்துடுவேன், சொல்லிட்டேன். அம்மா வழக்கம் போல் தன் கடைசி அஸ்திரத்தை பயன்படுத்தி விட்டாள். சிறு வயதிலிருந்தே இப்படி சொல்லி சொல்லியே செந்திலை எல்லா விஷயங்களுக்கும் பணிய வைத்து விடுவாள். செந்திலுக்கு அம்மா மேல் ரொம்ப பாசம். அதனாலேயே அம்மா எது சொன்னாலும் எது செஞ்சாலும் மறுக்கவோ எதிர்த்து பேசி சண்டை போடவோ அவனால் முடியாது. ஆனால் இப்போது அவனுக்கே அம்மாவை பார்க்கவே வெறுப்பாயிருந்தது. தன் வெறுப்பையும் கோபத்தையும் சேன் ஒற்றை வார்த்தையில் கொட்டினான். ஒரு வார்த்தையும் பேசாமல் வெளியேறினான். ஆட்டோவில் காத்திருந்த குழந்தைகளை பள்ளி கொண்டு போய் விட்டான். ஆஸ்பத்திரிக்கு வந்து தனத்துக்கு முன் நின்றான். குழந்தையை அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்த தனம் செந்திலை கண்டதும் அழுகையுடனே, என்னய்யா நேத்து வீரமா பேசினேயே, உங்க அம்மா கிட்ட சொன்னையா? என்னையும் குழந்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி ஒத்துக்கிட்டாங்களா? தனம் கேட்க கேட்க செந்திலுக்கு பதில் சொல்ல வாயே வரவில்லை. தயங்கி தயங்கி, அழாதே தனம், பச்சை உடம்பு தாங்காது என்று மட்டும் சொன்னான். அட போயா, உங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன செய்வேன்? ராணிக்கு அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு வாந்தி தலை சுத்தல்னு மசக்க அறிகுறி ஒண்ணுமே இல்லாமல் மாசமான ஒதுங்கிக்கிட்டு இருந்ததில் இது வயித்துல வந்ததே தெரியாம போயிடுச்சே. திடீர்னு வயிறு கணக்குதேன்னு டாக்டர் அம்மா கிட்ட வந்தா, என்னம்மா தாயறியாத சூளுண்டா? உன் வயிற்றில் அஞ்சு மாச பிள்ளை ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கு, இனிமேல் கலைக்க முடியாது என்று டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போது இருந்தே உங்க அம்மா என்ன மிரட்டிக்கிட்டே தானே இருந்தாங்க. நானும் பைத்தியம் மாதிரி பிள்ளைக்கு பிள்ளை மசக்கை அனுபவங்கள் மாத்தி இருந்தா பிறக்கிற பிள்ளை மாத்தி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, அதனால இது ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்ப கடவுள் என்ன சோதிச்சிட்டாரே. புலம்பி அழுவும் மனைவியை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தவனை, செந்தில் சார் உங்களை டாக்டர் அம்மா வர சொன்னாங்க என்று வார்டு நர்ஸ் வந்து கூப்பிட்டாள். தனம், நான் போய் டாக்டரை பார்த்துக்கிட்டு வர்றேன். நம்மை போல வசதி குறைஞ்சவங்களுக்கு டாக்டர் அம்மா கொஞ்சம் சகாயம் பண்ணுவாங்களாம். பிரசவத்துக்கு ஆகும் செலவு பாதி கொடுத்தா போதுமாம். அது விஷயமாத்தான் இருக்கும் என்று சொல்லி போனவன் அன்று பூரா வரவே இல்லை. மறுநாளும் காணோம். தனத்துக்கு கவலையாயிருந்தது. அவங்க அம்மாவோட சேர்ந்து கொண்டு இவரும் தம்மை ஒதுக்குகிறாரோ? ஐயோ பாவம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரே, தங்கமான மனசு, என் மேல உசிரை வச்சிருக்காரே, ஆனால் ஏன் இப்படின்னு தெரியலையே. குழப்பமும் சமாதானமுமாய் தவித்தாள். ஒரு வழியாய் அன்று இரவுதான் செந்தில் தனத்தை பார்க்க வந்தான். என்ன ஆச்சுங்க, ரெண்டு நாளா இப்படி வராமலே இருந்துட்டீங்க, உங்க அம்மா போக கூடாதுன்ட்டாங்களா? தனம் பதட்டமாய் வினாவினாள். அட அசட்டு புள்ள, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னையே எங்க அம்மா ஒன்னும் செய்ய முடியாது. நாளைக்கு உன்னையும் குழந்தையும் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். கண்டதையும் நினைச்சு குழம்பாம இப்போது தூங்கு என்று சாதாரணமாக சொன்னான். அதே மாதிரி மறுநாள் ஆஸ்பத்திரியிலிருந்து தன்னுடைய ஆட்டோவிலே மனைவியும் குழந்தையும் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டான். சித்தப்பா மகன் கல்யாணம் நிச்சயம் செய்ய வந்து விடுவான். அதுக்குள்ளே வெரசா சமையலறையை முடிக்கணும். பகவதி ஓடி ஓடி விருந்து தயாரித்து கொண்டிருக்கும் போது சித்தப்பா மகன் போன் போட்டு சொன்ன விஷயம் பகவதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாய் இருந்தது. சரியாக அந்த சமயம் வாசலில் ஆட்டோ வரவும் மகனும் மருமகளும் குழந்தையுடன் இறங்குவதை பார்த்து ஓடினாள். என்னப்பா செந்தில் இப்படி செஞ்சிட்ட? அதான் ரெண்டு நாளா யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம வீட்டிலே படுத்து கிடந்தையா? உங்க மாமன்காரன் இப்பதான் போன் போட்டு நீ செஞ்ச விஷயத்தை சொல்றான். இன்னைக்கு இங்க வரவும் மாட்டானா? ஆமா ஆமா, எனக்கு நீயும் வேணும் தனமும் வேணும், அதனாலதான் அப்படி செஞ்சேன். மாமாவுக்கு நானே போனை போட்டு எல்லா விவரத்தையும் சொல்லிவிட்டேன். அப்புறம் எப்படி வருவாரு? எனக்கு நீயும் வேணும்மா என்ற பிள்ளையின் பாசம் பகவதியின் மனதை என்னவோ செய்தது. அவளையும் அறியாமல் தனத்திடம் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டாள். வாமா தனம், உள்ளே உங்க அறைக்கு போய் ஓய்வெடுத்துக்கோ, மருமகளை கைத்தாங்களா கூட்டிட்டு போடா செந்தில் என்று அக்கறை காட்டி பேச செய்தான். தன் மாமியாரா இப்படி நடப்பதெல்லாம் கனவா நனவான் புரியாமல் உள்ளே சென்றாள் தனம். ஆவலை அடக்க முடியாமல், நீங்க என்ன செஞ்சீங்க, உங்க அம்மா இப்படி மாறிட்டாங்களே? சொல்றேன் தனம், உன்கிட்ட சொல்லாமலையா இருக்க முடியும்? அன்னைக்கு டாக்டர் அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனேனே, அவங்க அறையில் யாரோ இருந்தாங்க. வெளியில பெஞ்சில உட்கார்ந்திருந்தேன். அம்மா பாட்டுக்கு ஆண் வாரிசு வேணும், வேற கல்யாணம் கட்டிக்கோன்னு ஆகாத்தியம் பண்றாங்களே, என்னால தனத்தை விட்டு இருக்க முடியாதே. மனசு கவலையில் அலப்பாஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த சமயம் உள்ளே இருப்பவர்களிடம் டாக்டர் சொன்னது என் காதில் விழுந்தது. ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? உங்க மனைவி ரொம்ப வீக்கா இருக்காங்க, அவங்களுக்கு இப்ப குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண முடியாது. ஏன் நீங்க நல்லா தானே இருக்கீங்க, நீங்க பண்ணிக்கலாமே. உள்ளே யாருக்கோ சொன்னது எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. உடனே டாக்டரை கலந்து பேசி அவர் சொன்னபடி இதே ஆஸ்பத்திரியில் ஆண்கள் பிரிவு மருத்துவரிடம் போய் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு விட்டேன். தனம், அம்மாவை சமாளிக்க எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு நீயும் வேணும் தனம். கணவனின் வார்த்தைகளில் தனக்காக தன் மேலுள்ள பிரியத்தால் அவன் செய்த செயலில் தனத்தின் மனம் உவகையில் பொங்கியது. இவருக்குத்தான் என் மேல் எத்தனை பாசம்! நெகிழ்ச்சியில் கண்களில் நீர் துளிக்க கணவனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக் கொண்டாள் தனம்.